Tiruvannamalai S Murugaiyan மாதிரி பள்ளியில் யாவரும் கேளிர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன், டாக்டர் evvkamban பங்கேற்றனர். திருவண்ணாமலை மணலூர்பேட்டை சாலையில் அமைந்துள்ள எஸ் முருகையன் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மகிழும் தமிழ்ச்சங்கம் நடத்திய மொழிபெயர்ப்பு பயிலுரங்க உரைகளும் படைப்புகளும் அடங்கிய மொழிபெயர்க்கப்பட்ட யாவரும் கேளிர் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. மகிழும் தமிழ் சங்க நிறுவன தலைவர் சீனி கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கல்விக்கோ முனைவர் விஸ்வநாதன் நூலை வெளியிட மருத்துவர் evvkamban நூலை பெற்றுக்கொண்டார். நூலின் நோக்க உரை குறித்து எழுத்தாளர் எஸ் கே பி கருணா பேசினார். இந்த விழாவில் மகிழும் தமிழ் சங்கத்தின் நிர்வாக உறுப்பினர்களான பாசறை பாபு, ரமேஷ், கைலாசம், முரளி, சித்தார்த்தன், சுரேஷ், ராம், சீதாராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக சங்கத்தின் இணை செயலாளர் சிரகன் அனைவரையும் வரவேற்றார். யாவரும் கேளிர் நூலை வெளியிட்டு விஐடி பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் பேசிய போது, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் எளிமைய மாணவருமான முருகையன் பள்ளிக்கு முதல் முறை வரும் வாய்ப்பு தனக்கு கிடைத்துள்ளதாகவும், பத்து ஆண்டு காலம் நானும் அவரும் ஒன்றாக பணியாற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொண்ட அவர், இன்றைய இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் நம்மோடு வாழ்ந்தவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். விஐடி கல்வி குழுமத்தில் படித்த மாணவ மாணவிகள் எண்பத்தி நான்கு நாடுகளில் பணிபுரிந்து வருவதாகவும், படிக்கும் காலங்களில் அக்கறையுடன் கருத்துடன் மாணவர்கள் படிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பள்ளி படிப்பைப் போலவே உயர்கல்வியும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும், பெற்றோர்கள் நினைத்தால்தான் உயர்கல்வியை மாணவர்கள் கற்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக நாடுகளில் இந்தியா பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்தில் இருப்பதாகவும், ஆனால் தனிநபர் வருமானத்தில் இந்தியா நூற்று நாற்பதாவது இடத்தில் இருப்பதாகவும் கூறினார். அடிப்படை கல்வி இருந்தால் ஒரு நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சியடையும் என்றார். உயர்கல்வி பயில ஏழை நடுத்தர மாணவ மாணவிகளுக்கு அரசு உதவ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.